மேம், நேற்று ஃபீவரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் மேம். அங்கே வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ட்ரிப்ஸ் ஏற்றுனாங்க மேம். நேற்று மார்னிங் ஒரு 10 ஓ கிளாக் போனேன் மேம். ஈவினிங் வீட்டுக்கு 6 ஓ கிளாக் தான் மேம் வந்தேன். ஈவினிங் தான் மேம் ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு நான் போகும்போது ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப லோவாக இருந்துச்சு மேம். அதாவது 5.5 தான் இருந்துச்சு மேம். இப்போது நான் 2 மந்த்துக்கு அப்புறம் தான், நான் நார்மலாக பார்க்குற ஹாஸ்பிட்டல் 2 மந்த்துக்கு அப்புறம் தான் மேம் போய் செக் பண்ணேன். நேற்று ப்ளட் டெஸ்ட் எடுத்து எல்லாமே பார்த்ததுல 12.4 கிராம் இருக்குது மேம். எல்லாத்துக்கும் ரீசன் நம்ம ஒமேகா 3, நம்ம வெல்னஸ் பேக் சாப்பிட்றேன் மேம். எஸ்பிசி மல்டி விட்டமின், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 மூணுமே நான் சாப்பிட்றேன் மேம். அதனால எனக்கு உண்மையாலுமே வேறு லெவலில் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு மேம். அங்கே டாக்டரே வந்து அவ்வளோ ஆச்சரியப்பட்டாங்க. என்னென்னா மாதுளம்பழம், அத்திப்பழம் எதுவுமே சாப்பிட சொன்னாங்க எல்லாமே. ஆனால் எதுவுமே சாப்பிடல. தம்பி வச்சுட்ருக்கறதுனால, தம்பியை பார்க்குறதுனால அதை சாப்பிட்றதுக்குலாம் நேரமே இல்லை அப்படின்னு சாப்பிடல மேம். எப்பயுமே ரெகுலராக மார்னிங் எந்திரிச்சோடனே நம்ம நியூட்ரிஷேக் பவுட்ரு குடிச்சிட்டு 1 ஹவருக்கு அப்புறம் தான் சாப்பிடுவேன் மேம். சாப்பிட்டோன்னே அந்த வெல்னஸ் பேக் எடுத்து போட்டுப்பேன் மேம். செம்ம மேம், வேறு லெவல் ரிசல்ட் மேம். நினச்சி கூட பார்க்கல. டாக்டரே ஆச்சரியப்பட்டாங்க மேம். என்னப்பா எடுத்து சாப்பிட்டீங்க? எஸ்பிசி மேம், எஸ்பிசி மேம் அப்படின்னு சொன்னேன். சூப்பர், வேறு லெவலில் ரிவ்யூ கொடுத்துருக்குது அப்படின்னு சொன்னாங்க மேம்.